உன்னை எவ்வளவு நேரமா பாத்துட்டு இருக்கேன் நீ என்ன பாக்கவே மாட்டேங்கிறீயே பாக்குற மாதிரி உன்கிட்ட என்ன இருக்குது உன்ன சொல்லியும் குத்தமில்ல குழந்தைல இருந்து நீ பாத்தாரத்தையே தான் பாத்துக்கிட்டு இருக்குறேன் அம்மா நான் உங்ககிட்ட உன்ன சொல்லலாம்னு வந்திருக்கேன் நான் வந்து உன்னை காதலிக்கிறேன் நான் நல்லா இருக்கிறது பிடிக்கல உனக்கு இந்தா என்ன காதலிக்கிறது விவரம் தெரிஞ்ச ஒரு பொண்ணா இப்படி ஒரு ஜனமானா அம்மா குழந்தை இந்த காதல் இருக்குது யுத்தம் மாதிரி

கடவுள் எடவுள்னும் சொலியிட்டு. ஐயே, உன்னும் கொண்டுமே புரியில்ல. புரியாது சமாசி அரத்துக்கு பெருதான் கடவுள். நான் வேறு ராமு, மன்னைத்து என்ன உடு? ராமு, ராமு, அங்குல. போயிரி! பரியான் ஜெட வந்துருச்சு இனிமே ஆட்டத்தை தோக்கவே கூடாது என்னைய பார்த்துட்டு இருக்க கூடாது பாரு லவ் ஆ ரெடி சர்வ் ஓ me! சாரி அவன் சுதான அப்புறம் ஏன் மோதிரிய பந்து உள்ள விழுந்தாலும் மோதிரிய வெளிய விழுந்தாலும் மோதிங்க என்ன விளையாட்டு விளையாட வந்தீங்க இது சரிப்பட்டு வராது சீக்கிரமா நீங்க ஏன் வாங்க! ஏய்! ஏடா நீ அந்த சைடு போ அப்புறம் மோதிக்கு பார்க்கலாம் ஓ சாரி கோதல் நிற்கிறனா முதல்ல இந்த விளையாட்டை நிறுத்துற ஒன்னே விளையாட்ட ஏமா பாத்துக்க சின்ன பொருட்கூட உழுங்கா விளையாடுறாத நீயே பொதுக்கு பொதுக்கு தான் விளற விளையாடுறவங்க ஓடி ஆடி தான் விளையாடுவோம் விளையாடு ஆடு உழு தனித்தனியா அதெல்லாம் சொல்லி வைச்ச மாதிரி

எப்படி சியரா சொல்ல முடியும் பாப்ப பnde பnde இந்த ரயில் பிராண்டருக்கு பாருங்க சுத்த போற அப்ப இந்த ஊருக்கு வந்து சேந்தா போது நான் பாஸ்கரே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து உங்களை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க எங்க பாஸ்கரே பந்து விளையாட போயிருக்கான் இருக்கா அட என்னது பரமதமா வா பரமதவரே வळकம்போல வந்தாச்சீஸலுக்கு கஷ்டகாலம் அட நான் பேப்பர படிக்கவே இல்லை எப்ப நீ உனக்கு எதுக்கு அடையாளம் தெரியணும் பாஸ்கருக்கு புரிஞ்சா போறோம் உங்களை ஒண்ணு கட்டிக்கிச்சுக்காரன் அது ஊர்ல சௌக்கியமா இருக்குதா தம்பி அந்த வீட்டுக்காரர் நான் தான் ஆமா இந்த வீட்டுல பாஸ்கருங்கிறது யாரு நான் இல்ல நான் தான் பாஸ்கர் நான் உங்களை இதுக்கு முன்னால பார்த்ததே இல்ல பாக்குற மாதிரி இல்ல நீங்கதான் இவங்களுடைய வீட்டுக்காரன் இப்பதான் எனக்கு தெரிஞ்சது எஸ்டேட் பிசினஸ் எல்லாம் எப்படி இருக்கு பொண்டாடி கேட்டா எப்படி சொல்லுங்க புருஷன கேளு சொல்லுங்களேன் அதெல்லாம் பிரமாதமா தான் இருக்கு

பாஸ்கருடைய அப்பா காலத்துல இருந்தே இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஆமா சின்ன பையன்கள் எனக்கு தெரியாது ஆனா பாஸ்கர் தம்பியோட அப்பா சிவலிங்கத்தை நல்லா தெரியும் அவர் யானை மேல தான் பவனி வருவார் ஏங்க அப்பா யானை மேல வந்து தான் பாத்திருக்கீங்க பாருங்க புள்ள குதிரை மேல வருவார் அது இருக்கட்டும் இவ யாரு இவங்க பேர் மாலதி நம்ம குழந்தைகளோட டீச்சர் ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு நல்லா மகாலட்சுமி மாதிரி இருக்கா இவர் தான் மகாலட்சுமி நேர்ல போய் பார்த்துட்டு இருந்தார் அதானே மகாலட்சுமி பேட்மிண்டன் ஆடுமா நீ தானே ஏதோ அநாத பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ அநாத பள்ளிக்கூடத்துல இருந்தவளா சரி சரி பாஸ்கரே என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறது இப்படிதான் மகன் மோகன் ரங்க இருக்கான அவங்க வீட்டுக்கு சமயக்காரியா ஒட்டி வந்தான் அப்புறம் அந்த வீட்டு எஜமானியாவே ஆயிட்டான் ஜாகிரத பர்வதாம் உனக்கு இந்த கதை தெரியுமா என்னடா பண்ணையாரன் உலகநாதன் ஒருத்தன் அவன் வீட்டுக்கு இதே மாதிரி தான் ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு வந்தாங்க அது வரைக்கும் ஓஹோன்னு இருந்த உலகநாத இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரே மாசத்துல ஓட்டாண்டி ஆகி ஓட்ட கையில எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அம்மா ஒரு கவளம் சோறு போடுங்க அம்மா ஒரு கவளம் சோறு போடுங்கன்னு பிச்சை எடுத்தானே அம்மா புலனாதன் வந்தாச்சே அச்சே நீயாடா அவங்க ரூம் ரெடி சார் வாங்கம்மா போலாம் தம்பி அவங்களே எல்லாம் ரூமுக்கு போக சொல்லிட்டு எனக்கு எங்க ரூம் போட்டு இருக்கேன் இதெல்லாம் சாந்தி நிலையம்மா சாந்தி தனி ரூம் எனக்கு தெரியும் வந்த இடத்துல என்ன போய் படு நான் காலையில கரெக்ட்டா அஞ்சரை மணிக்குலாம் ஒரு காபி கொண்டா சரி ஹரபாரி பொண்டாட்டி பொட்டி தூக்குறா என்ன குச்சப்படாதீங்க ஆட பேர் வேணும்னா சொல்லுங்க வரவழைக்கிறேன் சாப்பிட்டு உடம்பு சேர்த்துக்கீங்க வருவதாம் நம்ம இங்கே இருந்துருவோம் ஊருக்கு வேணாம் வேண்டாம் பையா என்ன கூப்பிட்ட பையாவா அனைக்காயிரம் போட்டவெல்லாம் பையனா ஒண்ணுமில்ல இல்ல போச்சுக்காத உள்ள இருந்து இன்னொரு நாலு இட்லி ஜோ ஏற்கனவே ஏழை தின்னாச்சு இன்னும் நாளா இன்னும் ஜூஸ் வேற பாக்கி இருக்கு ஏன்டா கண்ணு வைக்கிற கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க உங்க ரெண்டு பேருக்கு தலைக்கு கீழே பூராமே வயிறு சும்மா சும்மா எங்க உன் கவர் லாதேவி அதுவா பாஸ்கரோட வெளிய போயிரு அதுதான ஆளு கொஞ்சம் அசரப்படாத உடனே வெளியே போற விட்டுருவாங்க இந்த சீசன்லதான் பாஸ்கர் அவளோட நெருங்கி பழகு ஆமா நீ கூட போகல சின்ன சிஸ் போகும்போது எனக்கு நேரம் அங்க வேலை நீ அம்மா தாய்மரத்தின் பெருமையை மாற்றி

அநேகமா இப்ப என் மகனே தேடிய குடிச்சிட்டு வந்துருவா பெரியவங்களாச்சேன்னு எதுக்கு உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டேன் அதுக்கு என்னமா வேலை வந்தா தானே நடத்தியா வயசுக்கும் பாட்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா பெரியவரா உன்னை விளாண்டாதான கட்டி போட்டுருந்தேன் யாரை கேட்டு தைரியமா உள்ள வந்த உன்கிட்ட சொன்னபடி காபி கொண்டு வரல நானே வந்துட்டு ஆமா தான் இல்ல அந்த எங்க உன் தலையெடுப்பியா எடுத்தே எடுக்க முடியா அந்த உண்டியில் அடிக்கிற பையன் கண்ணியா போடான்னா அது உடச்சுட்டான் உடைஞ்சு போச்சா தமால் அது போனா போட்டும் தம்பி இது என்ன இது கை கைக்கொட்டி எல்லாம் எடுத்து கால்ல சொருகிட்டு எங்க ஊர்ல பீடி விளம்பரத்துக்கு வர பசங்க மாதிரில இருக்கு என் வீட்டுக்குள்ள உக்காந்து விட்டு என்னையே வாரியா உன்ன பார்த்தா எனக்கு எரியுதே தவற எனக்கும் பேச்சு துணைக்க உன்னை விட்டா வேற ஆள் கிடையாது பேசு அது சரி பெரியவரே ரேடியோ கேட்டியா இசை விழா எப்படி ரொம்ப நல்லா இருந்தது தம்பி மகாலிங்க ப்ளூட்ல கேட்டியா கேட்டேனே வர மாட்டேங்குறாரு அவர் யாருக்குமே குடுக்கறது இல்லையாமே என்னது அதானே